அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மோகினி மந்திரம். மோகினி மந்திரம் சொல்வதினால் ஜனவசியங்கள், பணவசியம், பல தடைகளை போக்கும், எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களை போக்கக்கூடியது. மோகினியில் கிட்டத்தட்ட 54 மோகினி இருக்குது. 54 மோகினியுமே பெருமாள் வழியில் பெருமாள் ரூபமாக இருக்கக்கூடியதே மோகினி. அவரே மோகினி அவதாரம் எடுக்கும்போது அவர் மூலியமாக வந்தது இந்த மோகினியுடைய அவதாரம். அதனால் இந்த மோகினி மந்திரத்தை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மோகினி மந்திரத்தை சிலருக்கு கொடுத்து அவங்க நல்ல நிலையில் இருக்காங்க. நல்லா பணம், தனம், தானியம், செல்வம், செல்வாக்கு அத்தனையிலையும் நல்லா மேம்பட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த மோகினி மந்திரம். இந்த மந்திரம் அதாவது மோகினி மந்திரங்களில் எத்தனையோ வகையானது இருக்குது. மோகினியை வர்ணிச்சிருக்கு, மோகினியை புகழ்ந்துருக்கு. ஆனால் இந்த மந்திரம் ரொம்ப எளிமையான ஒரு மந்திரமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை தினந்தோறும் 108 தடவை நம்ம சொல்லி வரும்போது ரொம்ப ஒரு நல்ல ஒரு எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு பலனை தருது. ரொம்ப அதாவது இது எல்லாருமே உபயோகம் பண்ணலாம், பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தன்மையாக இருக்குது. இதை மாந்திரியர் மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த மந்திரத்தை மனப்பாடமாக பகல் இரவு எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜை முறையும் கிடையாது. ஒரு பொம்மை போடணும், பூஜை பண்ணணும், தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் இந்த இதை மனப்பாடமாக நல்லா மனசில் பதிய வச்சு நீங்கள் எப்போ எந்த நேரம் வேணாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரும்போது நல்லா உரு ஏறி எல்லா மக்களும் நல்லா இருக்கிறதுக்கு இந்த யார் யார் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்களோ அவங்க பூரா நல்லா இருக்க அது ஒரு வடிவகுக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். அதாவது ஒரு மனுஷனுக்கு வசியம், ஆகர்ஷணம், மோகனம், தம்பனம் இது நாலும் இருந்தாத்தான் அவன் நல்ல ஒரு மனித நேயத்தோடு இருக்க முடியும். அதே மாதிரி நல்ல எந்த தொழிலும் சிறப்பாக செய்ய முடியும். அது குறையும் போது தான் தொழில் இல்லாமல் போயிடுது, ஆளுங்க வராமல் போயிடுறாங்க. இந்த மாதிரி பல விதமான கஷ்டங்களில் அது ஒரு இது தொல்லைகளை தருது. அந்த 4 விதமான, அதாவது வசியம், மோகனம், தம்பனம், ஆகர்ஷணம், இந்த 4 சக்தி இருக்கவங்கள்ட்ட அவன் எந்த தொழிலை செஞ்சாலும் சிறப்பாக வரக்கூடிய அத்தனையும் வந்து அந்த அந்த நேரங்காலத்துக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த சிறப்பான மந்திரத்தை எல்லாரும் வந்து தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு பின்னாடி எப்பப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. சொல்லிக்கிட்டு வரும்போதே சகலமும் வந்து உங்களுக்கு சித்தியாகிறத நேரடியாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறேன். ஹரி ஓம் பருவமோகினி அகாரமோகினி ஓங்கார மோகினி சர்வ சனமும் சர்வ சந்துகளும் என் வசமாக சுவாகா. ஆம் ஓம் வசி வசி தம் தம் வசி வசி. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக எப்போவுமே மனப்பாடமாக வச்சு எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பலவிதமான நன்மை அடையலாம். கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் அடையும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், வாக்கு வராதவங்களுக்கு வாக்கு வரும், பெண் மோகம் ஏற்படும். அதை பல விதமான சாபங்கள் கூட இதில் போகிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது திருமணம் விரைவில் நடக்கும். ஆனால் வந்து மோகினி மந்திரத்தை சொன்னால் திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்றது ரொம்ப பேருக்கு ஒரு இதாக இருக்கும். இதை பலருக்கு கொடுத்து பலருக்கு வந்து அந்த திருமணம் நடந்திருக்கு. அதனாலேயே இதை வந்து சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து நல்லா அனுபவப்பட்டது. அந்த ரொம்ப பேருக்கு கொடுத்தும் பலன் பெற்றது. அதனால் இதை நிறைவாக சொல்லுங்கள். அதே போல் வந்து இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி அது எப்படி இருக்குது, ஒரு 108 தடவை சொல்லும்போது அந்த மந்திரம் உடம்புல ஒரு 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 வைப்ரேஷன் தெரியும். அப்படி தெரியலை அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த மந்திரம் பலிக்காது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். நான் கொடுக்குற ஒவ்வொரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லும்போது ஒரு 108 தடவை சொல்லும்போது அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா வந்து உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும். மிகவும்.